அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நாங்கள் சின்ன குழந்தையில இருக்கும்போது இருக்கிற ஜெனரேஷனோட பிஹேவியர், அவங்களோட நடவடிக்கை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட நடவடிக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
நிறைய வித்தியாசம் இருக்கும்.
அதனால இந்த உலகத்துக்கு நல்லதா கெட்டதான்றது புரியல.
கெட்டது கெட்டது தான்.
ம்
இப்போது முன்னெல்லாம் ஒரு வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய திண்ணை கட்டியிருப்பாங்க.
ம்
அந்த திண்ணையில் யாராவது வழிபோக்கம் படுக்கட்டும், அந்த திண்ணையில் படுக்கிறவனுக்கு ராத்திரி ஆனால் கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கி திண்ணையெல்லாம் இடிச்சிட்டு கடையை கட்டி விட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி வாழறான். அப்போது மனுஷனுடைய வேகம் ஆசையில் போயினுக்குது.
ம்
அதனால் ஒவ்வொரு காலகட்டமும் படிக்குது. இன்றைக்கி முன்ன இருந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு எட்டாவது ஏழாவது படித்தா போதும், எந்த வேலையும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் படித்த உடனே வேலைங்க கிடைச்சிக்கின்னு இருந்தது.
ம்
இன்றைக்கி எம்ஏ படித்தா கூட வேலை கிடைக்கல, திருட ஆரம்பிச்சிட்டான் மாணவர்கள்லாம், இல்லையா?
ம்
காலங்கள் அப்படி போயின்னுங்குது. அதனால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்துக்கின்னு போகணும். இதை தான் வள்ளுவர் சொல்கிறார், வளர்த்தலும் அழித்தலும் வேண்டாம், உலகம் பழித்ததை அழித்து விடுன்னார். நீ இன்னும் தனியாக உனக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சுக்காத, வச்சுக்கினீன்னா உன்னை வரைக்கும் தான் உதவும், அது உலகத்துக்கு உதவாது. உலகத்துக்கு உதவுன்னா உலகம் எப்படி போதோ அது கூட நீ போயிடு, உனக்கு பிரச்சனை இருக்காதுன்ட்டான். அந்த மாதிரி வாழ கற்றுக்குங்க. அந்த காலத்து வாழ்க்கையே இந்த காலத்துக்கு வாழணும்னா முடியாது. இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிலாம் வந்து அடிபட்டு வந்தேன்னு நீ ஏன் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கின? நீ கஷ்டப்பட்டியே, நீ யோசிக்கணும் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு குழந்தைய பெற்றா அது கஷ்டப்படுமே என்ன மாதிரி, அதனால் எனக்கு கல்யாணம் வேணாம், குழந்தை குட்டி பிறக்க வேணாம்னு நினச்சியா?
ஆ இல்லை, எதுவும்.
அப்போ உனக்கு தேவையானது வரை நீ செய்துக்கிறல்ல, உலகத்துக்கு தேவையானது வரைக்கும் உலகம் செய்துக்கும். அதனால் நீ வருத்தப்படுறதோ சந்தோஷப்படுறதோ இருக்கக்கூடாது.
ம் மகாபாரதத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து ஒரு லைனு சொல்லியிருக்கிறார்.
ஆ சொல்லு.
அதாவது வந்து அதர்ம் அதர்மத்தை நீ எதிர்க்கலைன்னா அது வந்து தர்மத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க.
சரி,
இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும்போது நம்ம கண்ணெதிரில் ஏதாவது ஒரு தப்பு நடக்கும், இல்லை அவங்க பேசுகிறது சரியில்லாமல் இருக்கும், யாராவது மோசம் பண்ணிட்டுருப்பாங்க. அது சில விஷயம் சில டைமில் வந்து நம்ம பார்த்து கண்டுக்காமல் போயிடுறோம். சில டைம் நம்ம பார்த்து முயற்சி பண்ணுறோம், சில டைம் வந்து கேட்குறோம். ஸோ பலவிதமாக மனசு யோசனை போகுது. அது எந்த அளவுக்கு தர்மமாக இருக்குது நம்ம வாழ்க்கையிலன்றது ஒரு சந்தேகம்.
நீ ஒழுக்கமாக இருந்தீன்னா அதுவே பெரிய தர்மம்.
ம்
ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னது அவர் கடவுள்.
ம்
அவர் சொல்கிறாரு, பீஷ்மர்னுடைய அம்புக்கு வந்து யாரும் தப்ப முடியாது.
ம்
அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்புக்கள் பீஷ்மர்து. ஆனால் அர்ஜுனன் கூட இருந்ததுன்னு பீ பீஷ்மர் செத்தாதான் இந்த சண்டையை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அர்ஜுனன் பீமன் எல்லாரையும் கொண்டு போடுவான் பீஷ்மர். அப்போ இது இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இதில் நான் இறங்கலைன்னு சொன்னால் இவனுங்க எல்லாமே காலி, மகாபாரதமே காலி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டார் கிருஷ்ணர் இறங்கினார். இது மாதிரி நீ சாவை ஏற்றுக்கணும், அதனால் நீ ஏற்றுக்க மறுக்கிற, உன்னை கொ என்னை கொல்ல முடியாது அப்படின்னா நான் கொல்ல முடியும், என்னால் கொல்ல முடியும், நீ ஆயுதம் ஏந்த பண்ணி எனக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை, என்னால் கொல்லக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னார். அப்போது பீஷ்மர் விடுற அம்பெல்லாம் கண்ணனை ஒன்றும் பண்ணல.
ம்.
ஆனால் நீ போய் மடக்க பொண்ணை குத்து குத்துற கத்தி உனக்கு இறங்காத இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ அந்த மாதிரி வீணான பிரச்சனைக்கெல்லாம் போய் மாட்டாத, அது அவங்கவுங்க சரி பண்ணிப்பாங்க. நான் பெரிய தர்மவான், கண்ணன் அவர் கடவுள், அவர் அவர் தடுக்க முடியும், உன்னால் தடுக்க முடியாது.
கரெக்ட். ம்.
அதனால் உன் வாழ்க்கையை நீ சீர் பண்ணிக்கணும் போ, ஊரை சீர் பண்ண உன்னால் முடியாது. அதனால் பகவத்கீதையில் சொன்ன கிருஷ்ணனுடைய உபதேசத்தை நம்ம வாழ்க்கையில் எடுத்துன்னு வாழ முடியாது.
ம்.
இனிய வாழ்க்கை என்னவா அவசர உலகம் இது. இந்த அவசர உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்து போகணும். ஆனால் நீ ஒழுக்கமாக வாழ கற்றுக்கோ, அதுவே நீ செய்கிற தர்மம். தர்மத்தை பண்ண பத்து ரூபா சம்பாதிச்சு அஞ்சு ரூபா அடுத்தவனுக்கு இல்லாதவனுக்கு கொடு, அதுதான் தர்மம். ஒருத்தன் சண்டை போடுறத போய் தடுக்கிறது தர்மம் இல்லை, அது பலவான்கள் பண்ணுற வேலை. நம்ம குடும்பஸ்தனுக்கு அது வானா.
சரி.
குத்திட்டான் உன்னை, நீ போய் மடக்க போன ம சண்டை போட்டு பப்பிச்சின்னு போயிடுவான், நீ போய் மாட்டின்னு செத்து போடுவோம், பொண்டாட்டி புள்ள குட்டி நடுரோட்டு தனியாக நின்றுடும். அதனால் இந்த வீணு பகவத்கீதையெல்லாம் எடுத்துக்காத, உன் வாழ்க்கையை எடுத்துக்கின்னு வாழ கற்றுக்கோ.
நம்ம சராசரியான வாழ்க்கையில் எப்படி வாழணுன்றது எப்போவுமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். எது சரி, எது தப்பு. ஒரு நேரம் நமக்கு சரியாக சரின்னு செஞ்ச ஒரு விஷயமே கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இதை செய்யாமலே இருந்திருக்கலாமே, இதை செய்யாமல் இருந்தால் இப்படி நடந்திருக்காதே அப்படின்னு திரும்பவும் அதே தான் கேள்வி வைப்போம். அப்போ செய்ய சொன்னதும் மனம்தான், திரும்பி செஞ்சதுக்காக வேதனை போகிறதும் அதே மனம்தான். நம்ம உலக வாழ்க்கையில் யாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக நாம் இங்கே வரலை. நமக்கான வாழ்க்கையை இறைவன் கொடுத்துருக்குறான். அதை பரிபூர்ணமாக ஆண்டு அதை முடிக்கிறதுக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் அப்படி பார்க்குறோமானா அப்படிலாம் இல்லை. யாருக்கும் வந்து நமக்கு எதுக்காக வந்தோம், ஏன் வந்தோன்ற நோக்கம் யாருக்குமே தெரியாது. ஐயா மாதிரி குருமார்கள் வந்து நமக்கு நீ எதுக்காக வந்த, நீ போகிற வழி கரெக்டா அப்படின்னு சொல்லி வழி நெறிப்படுத்தும் போது மட்டும்தான். சாமி புரியுதா? கரெக்டாக நெறி நெறிப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு வாழ்க்கைனா என்ன, அந்த வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படின்றது ஒரு வழி நமக்கு ஒரு தீர்வே கிடைக்கும். அது வரைக்கும் நமக்கு சரியான தீர்வு கிடைக்காது. நம்ம போகிற போக்கெல்லாம் போயின்னு இருப்போம். இப்போ போகிற போக்கெல்லாம் போனால் என்ன ஆகும்னா வாழ்க்கையில் மனுஷனுக்கு அவமானம் தான் மிஞ்சும்.
மான அவமானங்களுக்கு குறை கண்டிப்பாக வந்தே தீரும். அதுவும் யாருக்காக வரும்னா, ஒழுக்கமாக யாரெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் நல்லபடியாக வாழணும், நல்லவனாக வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் நிறைய சோதனைகள் வரும். ஆனால் போகிறவங்க இந்த பாதையில் போனால் இப்படி தான் இருக்குன்ற அந்த தெளிவு இருக்கணும், தைரியமும் இருக்கணும். காட்டுக்கு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அங்கே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்தால் தான் நான் காட்டுக்கு போகணும். நானே ஒரு பயந்தாங்கோலி, ஊர்லேயே இருக்கலாம், ஆனால் காட்டுக்கு போகணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு அப்படின்னு காட்டில் போனால் தினம் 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 செத்து செத்து பிழைக்கிற மாதிரி ஆகிடும். அப்போது நல்லவங்களாக வாழறது இந்த காலத்தில் முடியாத காரியம் இல்லை. வாழறதுக்கான வழி தெரியணும். என்னென்னு தெரியணும்னா தைரியமாக இருக்கணும். தைரியமாக யாருக்கெல்லாம் இருக்க முடியும்னு தோணுதோ அவங்க மட்டும்தான் இங்கே ஒழுக்கமாக வாழ முடியும். இல்லைன்னா இந்த உலகம் அவங்கள வாழவே விடாது, அதுக்கான வாய்ப்பை கொடுக்க கொடுக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் பிழைக்க தெரியாதவங்க. அதனால் இந்த வாழ்க்கையை நாம் எப்போவுமே ரொம்ப கவனமாக வாழணும். அதுக்கு தான் ஐயா ஆண்டவனை பற்றி பேசலை, கடவுளை பற்றி பேசலை, எப்போவுமே மனுஷனை பற்றி தான் பேசியிருக்காங்க. காரணம் என்னென்னா, ஐயா அப்போ நிறைய தடவை சொல்லியிருக்காரு, ஆண்டவனை பற்றி பேசுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. நமக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பேர் பேசிட்டாங்க, நாம் புதுசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் எப்போவுமே குறை உள்ள மனுஷன், என் கடவுள் குறை யார்கிட்ட இருக்குதுன்னா கடவுள்கிட்ட இல்லை, மனுஷன்கிட்ட மட்டும்தான். அதுவும் அவங்களோட மனசில் தான் இருக்குது. இப்போது அந்த மனசில் இருக்கிற குறையானது தீர்ந்து போச்சுன்னு சொன்னால் போகிற வழியில் போய்கிட்டே இருக்கலாம், அங்கே எந்த தடையுமே இருக்காது. சரிங்களா? அதுக்கு ஐயா மாதிரி குருமார்கள் வேணும். இந்த உலகத்தில் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி இறை சக்தியாக வந்து உதிச்சவங்க தான் நம்ம குருமார்கள். அதுவும் உண்மையான குருமார்கள். அருணகிரிநாதர் வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறுகளெல்லாம் செய்கிறாரு. எப்படியெல்லாம் மனுஷன் வாழக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அப்படியெல்லாம் வாழ்ந்து அனுபவிக்கிறார். ஏன்னா தன்ன தன்னோட இன்பம் அதுதான் முன்னிலைப்படுத்துகிறாரு. தான் நினச்சதை செய்யணும், தனக்கு எது சந்தோஷமோ அதை மட்டுமே செய்யணும். அது பாவமா புண்ணியமா எந்த கேள்விக்கும் இடம் இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்கிறார். எப்பவுமே பெண்களுக்கு மேலே மோகம் ஜாஸ்தி அவருக்கு. காலம் ஃபுல்லாக அப்படியே வாழ்ந்துட்டார். ஆனால் அப்படி வாழ்ந்த அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது. நாம் பெரிய மிகப்பெரிய தவறு பண்ணோம். யார்? அவங்க அக்காவோட வடிவத்திலே அந்த தவறை நிறுத்துறதுக்கான ஒரு வழி கிடைக்குது. அவங்க அக்கா சொன்ன வார்த்தை அவர் நெஞ்சில் நெருப்பை வச்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ கேவலமாக நம்ம ஆயிட்டோமா, இனிமேல் இந்த உயிரானது நமக்குள்ளே இருக்கக்கூடாது, நாம் நம்ம உயிரை மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, நேராக திருவண்ணாமலை கோபுரத்து மேலே ஏறி மேலேருந்து குதிக்கிறாரு. குதிச்சவரை யார் காப்பாற்றுறாரு? முருகப்பெருமான் காப்பாற்றுறாரு. முருகப்பெருமான் காப்பாற்றுறாருன்னா அது பக்தி. உண்மையிலேயே அவர் முருகப்பெருமான் தான் காப்பாற்றிருப்பாரா?
காப்பாற்றிருந்தா என்ன பண்ணிடலாம்? முருகப்பெருமான் தெய்வம், தெய்வம் காப்பாத்துனா கையோட அருணகிரிநாதரை கூப்பிட்டுன்னு சொர்க்கத்துக்குள்ளே போயிருக்கணும். திருப்பி இங்கே பூமியில் ஏன் போட்டு போனோம்? வாய்ப்பு இல்லைல்ல சாமி. அப்போது கதைங்களுக்காக பக்தி பக்தியில் வந்து நிறைய விஷயங்களை சொல்ல முடியாது. அப்போ எ எது நடந்தாலும் ஒரு வாழ்க்கையில் மனுஷனுக்கு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை திசை திருப்பி விடக்கூடிய சக்தி ஒன்று வந்ததுன்னா அது தெய்வம், தெய்வம் தான்ப்பா வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் தெய்வத்து மேலே போடுவாங்க. ஆனால் இவரோட வாழ்க்கையில் என்ன நடக்குது? விழுந்தாரு, காப்பாற்றினவர் காப்பாற்றின கையோட கூட்டம் போயிருந்தா முக்தி வா, அதோட முக்தி, இங்கே தெரிய வேண்டிய வேலை கிடையாது. அவர் அறுபதாயிரம் பாட்டு எழுதினார், அதுக்கான வேலையே கிடையாது. ஆனால் வந்தவர் அப்படிலாம் பண்ணாமல் சும்மா இரு சொல்லற அப்படின்னு போயிட்டாரு. அது யார் கொடுப்பா? கடவுளுக்கு ஏன் அந்த வேலை? காப்பாற்றின கடவுளை கையோட கூட்டும் போகாமல் உபதேசம் பண்ணிட்டு போறாருன்னா அப்போ அங்கே முருகனா வரல, முருகன்றவன் குருவா வந்துக்கிறான். ஏன்னா இந்த உலகத்தில் தெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு வடிவமே கிடையாது, யாரும் பார்க்கல. உலகம் முழுக்க சிவன் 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 கும்பிட்றாங்க. யார் சிவனை பார்த்தா? ஒருத்தர் கூட பார்க்கவே இல்லை, யாரும் பார்க்கல. இது வரைக்கும் பார்த்தது சொன்னதாக கிடையாது. ஆனால் அப்படி ஒரு தெய்வம் இருக்குது, அப்படி ஒரு தெய்வம் இருந்தால் அது எந்த வடிவத்தில் வரும்னா ஐயா மாதிரி இருக்கிற உண்மையான குருமார்கள் வடிவத்தில் மட்டும்தான் வரும். இந்த உலகத்தில் எத்தனை குருமார்கள் உண்மையான குருமார்கள்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட வடிவம் எல்லாம் அந்த இறைவனோட வடிவம் தான். இறைவனுக்கும் தனியாக ஒரு வடிவம் கிடையாது. அப்போது காப்பாற்றணும், மனுஷனை கரை சேர்க்கணும்னா அது குருமுகமாக வந்தால் மட்டும்தான். ஏன்னா அங்கே தான் பயிற்சி கிடைக்கும். எந்த மனம் வளர்ந்ததோ ஐயா சொல்லுவாங்க, நீ எங்கே பாவம் பண்ணியோ அங்கே தான் நீ அழிக்கணும்ப்பா. பாவம் பண்ணது ஒரு இடம், அடிக்கிறது ஒரு காசியில் போய் அழிச்சோம்னா பக்கத்து வீட்டில் பாவம் பண்ணிட்டு பஸ் ஏறி போய் கா காசியில் போய் கா போய் எங்கே அழியும்? அப்போ யாருக்கு எங்கே நாம் பாவம் பண்ணமோ அவங்களுக்கு அந்த இடத்துலையே அதை சரி பண்ணுறதுக்கான நிவாரணத்தை தேடினா மட்டும்தான் பாவம் அழியும். அப்போ முருகப்பெருமானை வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்ப காட்சிகள் எப்போ கிடைக்குது அப்படின்னா பன்னெண்டு வருஷம் பொறுத்து தான் அவருக்கு காட்சியே கொடுக்குறாங்க. சரிங்களா? அவரே இடையில திருப்புகழில் புலம்புறாரு, நீ பாருன்னு வந்த, நீ பாருன்னு சொல்லிட்டு போயிட்ட, உனக்கு என்ன போச்சு, நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அவரோட பாடலே சொல்கிறாரு, நீ சொன்னது சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன்னு. எப்பா நீ என்னவோ சொல்லிட்டு போயிட்ட, ஈஸியாக சொல்லிட்ட, உன்னால் முடியுது. ஆனால் நீ சொன்னதோட விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறதுக்கு அம்மான்றாரு. அம்மான்னா அதை அளவிடவே முடியலப்பா, நீ சொன்ன விஷயத்த நான் அனுபவிக்கும் போது தான் தெரியுது, நீ எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு அசால்ட்டா அப்படின்ற மாதிரி அவர் அதை அவ்வளோ வியந்து பாராட்டுறாரு. அப்போது யோகம் பண்ணுறோம். முருகனே பாடம் கொடுத்த அருணகிரியே பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணார்.
புரியுதுங்களா? அப்போது அந்த பன்னெண்டு வருஷன்றது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம். அந்த ஆரம்பம் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறோம். எந்த பாவனை இருக்கும், எந்த பாவனை சாமி இருக்கும், உண்மையாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அடி ஓதா வாங்கும்போதே முடியலன்னு ஓடிடலாம். அந்த வரும்போது ஒரு ஈடுபாட்டோடு தான் வந்திருப்பாங்க. அந்த உண்மை இருக்குதுன்னு புரிஞ்சுதான் வந்திருப்பாங்க. அதே பாவனையில் அந்த பன்னெண்டு வருஷத்தை ஒரு மனுஷன் பூர்த்தி பண்ணால் அது அவங்களுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி கணக்கில் வந்து அது பூரண முக்தி ஆயிடுவாங்க. அப்போது யோகம் பண்ணுற எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சாமி நல்லா பாடம் பண்ணுறேன் சாமி, மூணு வேளை பாடம் பண்ணுறேன் சாமி, நான் ஏன் சாமி இன்னும் பழுக்கலை? பழுக்கலை, பழுத்துட்டா இங்கே வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வாழணும் தானே வந்தோம். என்ன சாமி, வாழணும் தான் வந்துக்கிறோம். ஏன்னா பாடம்லாம் வாங்கி பயணம் பண்ணதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷம், மிஞ்சி போனால் ஒரு பத்து வருஷம். ஆனால் எனக்கு தலையெழுத்துன்னு ஒன்று எழுதுந்தே அம்மா வயிற்றுல இருக்கும்போதே எழுதிட்டான். அப்போ அதையும் நான் அனுபவித்தால் மட்டும்தான் இந்த பிறவிலேருந்து நான் தப்பிச்சே போக முடியும். குருமார்கள் எல்லாரும் அதை தான் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய மகான் ரமணர், அவருக்கு ஏன் அந்த நோய் வரணும் அப்படின்னா, ஏன் எல்லாருக்கும் தீர்த்தாரு. எவ்வளோ பேரோட கவலைகளை அந்த பார்வையிலே, பேச்சு இல்லை ஒன்றும் இல்லை, அந்த பார்வை ஒன்றாலேயே அழிக்க தெரிஞ்ச அந்த மகானால் தனக்குன்னு ஒன்று வந்தால் பண்ண முடியல. ஆனால் பண்ண முடியாதுன்னு இல்லை, பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க அந்த தவ வாழ்க்கை முடிஞ்சு போடும். இந்த தவ வாழ்க்கையில் வர பலனை சுயநலத்துக்காக யாரும் பயன்படுத்தினா அவங்கள கொண்டு வந்து கீழே தூக்கி போட்டுவிடும். அதுக்காக தான் ஊருக்கெல்லாம் பண்ணக்கூடிய அவங்களால தனக்கு எதனா ஒன்றுனா பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னால் இதெல்லாம் அந்த கர்மாவை அழித்தால் மட்டும்தான் இன்னொரு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போய் சேரும். அது அதுதான் முக்தி.